சரிண்ணா.
இப்பொழுது உடனடியாக நன்கொடை வழங்கிய நல்ல உள்ளங்களுக்கு பொன்னாடை போர்த்தவிருப்பதால் ஆங்காங்குள்ள இறை மக்கள் உடனடியாக கோவில் முன்னால் வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
பாக்கியராஜ்.
இப்பதான் வந்தீங்களோ?
நான் அப்பவே வந்துட்டேன்டா.
இல்லை, இப்பதான் வந்தீங்க.
வாங்க உட்காருங்க.
ஓரம் ஓரமாடா. வாடகை பண்ண எடுக்கிறியா?
அட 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 ரைட்டு.
ஓ, நம்ம ஆளு தானா?
அம்மாடுதான்.
ஓ, கேமரா பயங்கரமா எடுக்கிறேன்.
ம்.
சிறப்பு நன்கொடையாளர்கள் ஒலி ஒளி அமைப்பு திரு ஏஎஸ்எம் மரிய ஜெபஸ்டின் நாடார், பாத்திமா மேரி, ஏஎஸ்எம் செபஸ்தியார் ஆலயம் தலைவர், எட்நாயக்கன்பட்டி. திரு ஏஎஸ்எம் எம்ஜிஆர் என்ற வேதநாயகம் நாடார், சவரி அம்மாள், ஏஎஸ்எம் செபஸ்தியார் ஆலயம் பொருளாளர், எட்நாயக்கன்பட்டி. திரு ஏஎஸ்எம் செல்வராஜ் நாடார், மிக்கேல் அம்மாள், ஏஎஸ்எம் செபஸ்தியார் ஆலயம் நிர்வாக தலைவர், எட்நாயக்கன்பட்டி. திரு ஏஎஸ்எம் பால்ராஜ் நாடார், லூர்து மேரி, ஏஎஸ்எம் செபஸ்தியார் ஆலய செயலாளர், எட்நாயக்கன்பட்டி. சப்பர சோதனை திரு நானாமான கோயில் பிள்ளை, எம் கே ட்ரேடர்ஸ், மதுரவாயல், சென்னை. மூன்று நாள் மேளம் திரு ஆர் ஜே தங்கராஜ் நாடார், இருதயமேரி, புனித மிக்கேல் அதிதூதர் ட்ரேடர்ஸ், சோழிங்கநல்லூர், சென்னை. ஏழு நாள் மேளம் திரு R J T Anand, Chennai. Thiru R J T Raja, Amarasiva Desi, Michael அதிதூதர் ட்ரேடர்ஸ், தாழம்பூர், சென்னை. செண்டமேளம் திரு V M Inasimuthu Johnson, B S C M B A, I Francis Mary, Rebecca metal, Sholinganallur.
வாழை மரம் Thiru Nana Sona Francis, S F store, Taramani, Chennai. வாழை மரம் Thiru Nana Sona Francis, S F store, Taramani, Chennai. வான வானவேடிக்கை Thiru Thoona Meena Anthony Samy, Victoria Victoria soda factory, Redlees, Chennai. Ana Yana Alex Pandian, Matha cool drinks, Redlees. Thiru V S A Michael Raj, real estate, Thoraipakkam. Arch tower Ana Sena Sesuraj, Seyam traders, Kandan Chavadi, Chennai. Thiru Vana Ana Arulraj, John builders, Ettunaickenpatti. வழிபாட்டு இசை நானா சோனா சேசுராஜ், ஜெய் மைக்கேல் மளிகை ஸ்டோர், மதுரவாயல், சென்னை. அழைப்புதல் Thiru Y Ambrose Pushpa, Motherland real estate, Padi, Chennai.
பரவாயில்ல, மா மாப்பிள்ளை வாங்கிட்டீங்களா, விடுங்க.
Wall post Thiru V M Arulraj, Van Thalapathy காய்கறி மார்க்கெட், சோழிங்கநல்லூர், சென்னை. மேடை அமைப்பு Thiru A Sellathurai, centering contractor, Ettunaickenpatti.
வேணாம் வேணாம்.
பூ அலங்காரம் திரு ஆனா ஆனா சவரிமுத்து என்ற சின்னத்துறை, விவசாயம், எட்டுநாயக்கன்பட்டி. பத்து நாள் வாகன வசதி திரு ஆனா சானா Maria Michael, M Anthony traders, Okkiyampettai, Chennai. Thiru X Robert R Jhansi, Mogappair, Chennai.
ஆமா எடுக்கணுங்களா? ஆமா எடுக்கணுங்களா?
சிறப்பு நன்கொடையாளர்கள் V M Thiraviraj, Arul traders, Thoraipakkam, Chennai. T Vyagaparaj, Lourdes Mary, V R metal, Thoraipakkam, Chennai. A M Selvam, E M L metal, Thalambur, Chennai. Thiru S Vyagaparaj, S R N Nicholas builders, Kamanaikenpatti.
V A Arulraj, John builders, Ettunaickenpatti. Thiru Ana Chana Chinnathurai என்ற Savarirajan, S M A enterprises, Thoraipakkam, Chennai. M Anthony குழந்தை இயேசு மரக்கடை குடும்பத்தினர், காமநாயக்கன்பட்டி. நானா மானா பெஞ்சமின் ஆனந்த் ஸ்டோர், சோழிங்கநல்லூர், சென்னை. பூனா நானா மிக்கல்சாமி, புனித மிக்கல் அதிதூதர் traders, Kumaran Nagar, Chennai. V M Mikkelsamy என்ற கோவில் பிள்ளை, புனித மிக்கல் அதிதூதர் இரும்பு கடை, ஓரகடம், சென்னை. பூனா மானா கோவில் பிள்ளை, தாழம்பூர், சென்னை. திரு எஸ் பன்னீர்செல்வம், காவல்துறை உதவி ஆய்வாளர், ஜோஸ்பின் மேரி விண்ணரசி அரிசி கடை, காமநாயக்கன்பட்டி. தூணா வீணா மரிய இன்னாசிமுத்து, பாத்திரக்கடை, எட்டுநாயக்கன்பட்டி. வி எம் கோவில் பிள்ளை, இரும்பு வியாபாரம், Kelambakkam. I Sandosham Thanavathi, waste paper market, Sholinganallur, Chennai. Thiru Mariya Michael என்ற சீனிவாசன், விஜய் ஆண்ட்ரோஸ் இரும்பு கடை, துரைப்பாக்கம், சென்னை. திரு ஜோகின் மரியவேகப்பன், கூட்டுறவு சங்க தலைவர், காமநாயக்கன்பட்டி. ஆனானம் மிக்கல்சாமி என்ற கட்டியா me Savariammal, Michael waste paper mart, Navalur, Chennai. Pana Suna Meena Anthony Mikkelsamy, Francis Mary cement works, Ambattur, Chennai. Thiru S Mariyaraj, M S M traders, Kandanchavadi. Thiru V M Dharmar, Mary Matthew Moonis traders, Maniyanchavadi. M Thiraviyam Jaya traders, Thalambur. Thiru F Irudayaraj Maria Selvam, Matha broilers, Kamanaikenpatti. Thiru L James Benedict, சுய்கின் மதிக்கடை, காமநாயக்கன்பட்டி. கி அரவிந்த் தேவசகாயம், ஊர் நாட்டாமை, காமநாயக்கன்பட்டி. திரு ஏ ஜோன் என்டன், அக்ஸிரியா அரிசி மண்டி, மெயின் ரோடு, காமநாயக்கன்பட்டி. Thiru S George Newton Wilson பால்பண்ணை, காமநாயக்கன்பட்டி. Thiru J Langton Anthony Rajesh Mary குடும்பத்தினர், காமநாயக்கன்பட்டி. ராஜேஷ். திரு ஸ்டீபன் செசிலா மேரி, சென்னை.
M Anthony Samy Anthony builders Kulinatham. Thiru A Innasimuthu Gladwin earth movers Kamanayakkanpatti. S Lourduraj Annai Marakkadai Kamanayakkanpatti. S A S Kumar Treesa traders Kamanayakkanpatti. F Sahayaraj Francis Sugirtha Kuzhandaiyesu hotel Kamanayakkanpatti. Vana Anthony Samy Cecily Pappa விவசாயம் எட்நாயக்கன்பட்டி. Thiru Michael Raj Jayarani Michael Kolathur Chennai. நானாமானா பன் பனிமேராஜ் ஆண்டோ சவுண்ட் சர்வீஸ் எட்நாயக்கன்பட்டி. அசன பெருவிழா அசன விருந்து வழங்குபவர்கள் இருபது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு கட்டிட கலைஞர்கள் எட்நாயக்கன்பட்டி. இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரவு ஊர் பொதுமக்கள் எட்நாயக்கன்பட்டி. இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு காரகடை திரு நானா மீனா சேவியர் வியாகம்மாள் குடும்பத்தினர் எட்நாயக்கன்பட்டி. இருபத்தி மூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரவு நூறு நாள் வேலை அரசு ஊழியர்கள் குடும்பத்தினர் எட்நாயக்கன்பட்டி. இருபத்தி நான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரவு திரு ஆனந்தனா மிக்கல்சாமி தங்கமயில் பில்டர்ஸ் எட்நாயக்கன்பட்டி. திரு ஆனாமானா அந்தோனிராஜ் ஆண்டனி பில்டர்ஸ் எட்நாயக்கன்பட்டி. திரு கூனானா இன்னாசிமுத்து மீசா பில்டர்ஸ் எட்நாயக்கன்பட்டி. திரு பி மிக்கல்ராஜ் அசை பில்டர்ஸ் எட்நாயக்கன்பட்டி. இருபத்தஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரவு வழங்கியவர்கள் திரு பூவானி விவசாயம் விசுவாசம் குடும்பத்தினர் எட்நாயக்கன்பட்டி. இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இரவு வானானா மரிய இன்னாசிமுத்து நாடார் குடும்பத்தினர் எட்நாயக்கன்பட்டி. Thiru V M Arul Seth V M S stores Etnayakkanpatti. V M Selvaraj என்ற செட்டி விவசாயம் எட்நாயக்கன்பட்டி. Thiru V M Kovil Pillai V M R traders Kelambakkam Chennai. V M Arulraj Vanthalapathy காய்கறி market Sholinganallur. V M Innasimuthu Johnson B S C M B A Rebecca metal Sholinganallur.
இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரவு திரு கூனாச்சன மரியம் மிக்கேல் மரியம்மாள் குடும்பத்தினர் எட்நாயக்கன்பட்டி. திரு கூனாமனா அந்தோணிசாமி சவரியம்மாள் குடும்பத்தினர் எட்நாயக்கன்பட்டி. கூனாமனா ஞானப்பிரகாசம் செவந்தியம்மாள் குடும்பத்தினர் எட்நாயக்கன்பட்டி. திரு கூனாமனா சேசராஜ் நாடார் மரியா சுசையம்மாள் குடும்பத்தினர் எட்நாயக்கன்பட்டி. கூனாமனா இன்னாசிமுத்து ஜேசம்மாள் சென்னை. கூனாமனா ஆரோக்கியராஜ் பிரான்சிஸ் மேரி சென்னை. கூனாமனா மிக்கேல்ராஜ் செசிந்தா மேரி சென்னை. இருபத்தி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை வழங்குகிறார்கள் திரு ஆனாமானா Maria Michael M S traders Thalambur Chennai. ஆனாவீனா Jose Francis William electrical Thiruvottiyur. ஆனாயினா Viyagaparaj Michael Renal traders Sengundram. ஆனாவீனா அந்தோணிசாமி ஆரோக்கியராஜ் மல்லிகை கடை செங்குன்றம். ஆனாயினா சேசராஜ் சேசுமேரி குடும்பத்தினர் Etnayakanpatti. S M Arulraj Arulraj agency Virudhunagar. ஆனாயினா Peter Ponraj Maria Edwin builders contractor Sengundram. ஆனாவினா Maria Michael V M traders Semmancheri Chennai.
அவ்வளோதானா?
இருபத்தெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு ஆர்ஜே தங்கராஜ் நாடார் இருதயமேரி புனித மிக்கேல் அதிகாரி Sholinghur Chennai. R J T Anand R J T Anand B S advocate high court Chennai. R J T Raja Amalasiva Taxi Michael அதிகாரி Thalambur Chennai.
ஓ சரி சரி.
இருபத்தி ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை V M Deviraj Arulraj Thoraipakkam Chennai. X Stephen Raj M X traders Kandanthavadi Chennai. S Pon Sebastian S M Gnanammal traders Thoraipakkam Chennai. Veenakona Srinivasan என்ற மரியமிக்கேல் ஆண்டோஸ் ஆண்டோஸ் இரும்பு கடை Chennai. C Arokiasamy A S traders Thoraipakkam Chennai. J Jose Jose William Joseph coffee bar Virudhunagar. V Paldurai Pudumanai Chennai. V Koilpillai Semmancheri Chennai.
லாவண்ணமான Benjamin Anand traders, Sholinganallur, Chennai. S Innasi Muthu, Annadurai waste paper market, Kandanchavadi. Vana Mana Pounraj Angel Mary Anthony Kelambakkam. Vana Ana Yana Anthony Michael Raj, Matha cool drinks, Red Hills, Chennai. Vana Yana Alex Pandian, Red Hills, Chennai. Vana Yana Arokkiya Selvam, Red Hills, Chennai. முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை அசல் அவர்கள் வழங்கும் கே தங்கராஜ் பிரியா குடும்பத்தினர், சென்னை. ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை Thiru Jose William Joseph coffee bar, Virudhunagar, Chennai. Virudhunagar. முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை கே தங்கராஜ் பிரியா குடும்பத்தினர், சென்னை. ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை J Jose William coffee bar, Virudhunagar. அடுத்தபடியாக நமக்கு இடம் தானமாக வழங்கியவர் யாகப்பநாடார் வகையார், அதாவது அவர் நம்ம ஐயர் வகையார் என்று சொல்லலாம். அவர் நமக்காக நம்ம ஊருக்காக இருபத்தி ரெண்டு சென்ட் இடமாக தானமாக வழங்கியுள்ளார்கள். அவருக்கு நன்றியோடு தெரிவித்து பார்த்து அவருக்கு இந்த பொன்னாடையை போட்டு நன்றியை தெரிவிக்க தெரிவிக்கின்றோம். ஆகவே அவர்களிருந்து அவர்கள் குடும்பத்திலிருந்தும் யாராவது ஒரு ஆள் ஒருவர் வந்து பெற்றுச் செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
வாங்க வாங்க. ஆகா, ஆளை பார்க்கவே முடியல ரொம்ப நாள். ஆ வண்டிங்களா?
இப்பொழுது நமக்கு ஆக்கமும் ஊக்கமும் அளித்திருந்த நமது பங்கு தந்தை, இந்த விழா இவ்வளவு சிறப்பாக அமைய நமக்கு அவர் முக்கிய காரணம். ஏனென்றால் நமக்கு எல்லா வகையிலும் அவர் உதவி செய்து நம்மை வழிநடத்தி செல்கிற ஒரு ஆன்மீக தந்தை. இப்படி ஒரு தந்தை கிடைப்பதற்கு நாம் கொடுத்து வைத்தவர்கள். ஆகவே அவரை அவரை பெருமைப்படுத்தும் விதமாக இந்த பொன்னாடை போட்டி நன்றியை தெரிவிக்கிறோம். அனைவரும் கைகளை தட்டி உற்சாகப்படுத்துங்கள்.
நமது எட்டுநாயக்கர் சார்பாக நமது இன்னசென்ட் அவர்கள் பொன்னாடை போட்டுவார்கள்.
ஆ விண்மீன் Winmeen News Winmeen Winmeen News யூடியூப்புக்கு தனி.
அடுத்தபடியாக புனித மிக்கேல் அவர்கள் நற்பணி மன்ற சார்பாக நற்பணி மன்ற தலைவர் மரிய மிக்கேல் அவர்களுக்கு பொன்னாடை பெற்று செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நற்பணி மன்ற சார்பாக நமக்கு தந்தையர் அவர்களுக்கு பொன்னாடை போட்டப்படுகிறது. மரிய மிக்கேல் எங்குதான் உடனடியாக வரும். நற்பணி மன்ற தலைவர் மரிய மிக்கேல் அவர்களுக்கு பொன்னாடை போட்டப்படுகிறது. கைகளை தட்டி உற்சாகப்படுத்தணும். அடுத்தபடியாக நமக்கு தந்தை வாழ்த்துரை வழங்குவார்கள்.
அன்பிற்கினியவர்களே, ஒவ்வொரு ஆண்டும் அதிதூதர் மிக்கேல் அவருடைய திருவிழாவை சிறப்பிக்கின்றோம். ஒவ்வொரு வருஷமும் அது மெருகூட்டி கொண்டே போகும். அதான் பெரிய சிறப்பான விஷயம். ஒவ்வொரு வருஷத்துலையும் நான் கடந்த நான்கு ஆண்டு இது ஐந்தாவதாக பார்க்கிறேன். அந்த வளர்ச்சியை பொருளாதார நிலையிலே, நமது தாராள குணத்திலே, அதே நேரத்தில் இப்படி எல்லாரையும் பெருமைப்படுத்துகிற ஊரே சேர்ந்து நின்று இளம் தலைமுறைகள் எல்லாம் பார்த்து அவங்கள செய்த காரியங்களுக்கு நன்றியாக நாம் செய்கின்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் இளம் தலைமுறைகளை பெருமையோடு வளர்க்கும், கொடுப்பதிலே ஊக்கப்படுத்தும், எல்லாரும் சேர்ந்து இணைந்து பணியாற்றுவதற்கு ஒரு உத்வேகத்தை தரும். அந்த விதத்திலே அதிதூதர் மிக்கேல் இந்த நமக்கு செய்கின்ற நன்மைகளை எல்லாம் தொடர்ந்து எண்ணி நன்றியோடு நாம் தொடர்ந்து ஊருக்கு பயணித்து நாம் இருக்கிற இடங்கள்ல அந்த பெருமையை இன்னும் கட்டி காக்க ஆண்டவர் நம்ம என்னோடு துணை இருந்து உங்களை வழி நடத்துவார். அதற்காக நான் ஜெபிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
உடனடியாக வருகை தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
என்ன இருக்கா? ரெண்டு ரூபா இல்லையா? அடுத்து எங்க வராங்க? தெரியலையே. நம்ம.